என்னுடைய பேர் மோகனா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ALP ASTROLOGY வர்றதுக்கு முன்னாடி எந்த ஜோதிடமும் எனக்கு தெரியாது. ஆனால் யூடியூப்பில் என்னுடைய பிறப்பு நட்சத்திரம் இதை வச்சு என்ன நடக்குது, ஏது நடக்குது, எப்படி இருக்குது, சந்திராஷ்டமம் எப்போ, இதெல்லாம் பார்ப்பேன். ALP அஸ்ட்ராலஜின்னு சொல்லிட்டு யூடியூப்லலாம் எல்லோரும் பேட்டி ALP அஸ்ட்ராலஜின்னு எல்லாம் பேட்டி கொடுத்துருப்பாங்க. இது என்ன ALP ASTROLOGY? சரி ஓகே, யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா ALP ASTROLOGY Shanthi Devi ma'am video பார்த்தேன். அதில் வந்து ஆப் பற்றி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. இது இந்த இடத்துல இது லக்னம், இது நட்சத்திரம், இதுதான் உங்களோட இப்போ அந்த 10 வருஷத்துக்கு உண்டான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்போ சரி இது பார்த்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் pothuvudaimoorrthy ஐயாவோட வீடியோ பார்த்தேன். அவர் வந்து பூராடம் 1 2 3 போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கடனை சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் கடனை சந்திச்சுட்டு தான் இருக்கிறேன். இந்த பூராடம் 4லேயும் அப்படி தான் இருக்குது. இது மாறினா லக்னம் அந்த நட்சத்திர புள்ளி மாறும் போதும் லக்னம் மாறும்போது கண்டிப்பாக அது தீர்ந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஓகே, அக்யூரேட்டாக இருந்துச்சு. இது யார்கிட்ட சொல்கிறது, தெய்வமே அக்யூரேட்டாக இருக்குது, இவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது. சரி நம்மளும் பேசிக்கில் சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஃபோன் நம்பர் எடுத்து ஆஃபீஸ் நம்பர் எடுத்து நானே கால் பண்ணி நானே ஜாயின் பண்ணேன். ஆசிரியர்கள்லாம் வந்து அருமையாக பாடம் எடுத்தாங்க. அவங்க ரொம்ப நேரம் நம்மளே வந்து கிளாஸ் விட்டு வெளில போனால் அவங்க அவங்க கடமையை வந்து கரெக்டாக செய்வாங்க. அது உண்மையாகவே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. வீடியோ எப்பயுமே ஆன்லேயே வைக்கணுன்னுவாங்க, நம்மளை கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் இதானாலும் நம்மளை கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்க. பாடமும் நடத்துவாங்க, நம்மளை கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. அது உண்மையாகவே பெரிய விஷயம். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இவ்வளோ இதாக எங்கேயுமே பண்ண முடியாது கிளாஸில். அது புரியலனாலும் என்ன புரியல, வெரி குட், சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க டீச்சர்ஸ்லாம். அது உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. நம்ம தப்பாகவே சொன்னாலும் அதை கரெக்டாக சொல்ல வச்சு சூப்பர், வெரி குட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லா இருந்துச்சு கிளாஸில். அப்புறம் எனக்கு ஏதாவது சின்ன விஷயம் புரியலைன்னா கோச்சிங் மேம் கால் பண்ணேன்னா அவங்க வந்து புரியலைன்னு நீ சொல்லக்கூடாது, உனக்கு வரும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்து எடுத்துவாங்க. கோச்சிங் மேம் ரேணுகா மேம் ரொம்ப நன்றிங்க மேம். அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. மேம் ரேணுகா மேம் ரொம்ப பொறுமை. இதெல்லாம் வந்து ஒரு நாளும் அவங்க முகம் சுளிச்சிருக்க மாட்டாங்க. எப்போ கால் பண்ணி எந்த இது கேட்டாலும் இது இப்படி தான் அப்படிதான்றத சொல்லுவாங்க. அது மேம் ரேணுகா மேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி கோச்சிங் மேம். அப்புறம் ஆப் வந்து ஆப்பை பயன்படுத்துகிறவங்க தான் வந்து இந்த ஆப்பில் இருக்கிறது எல்லாமே தெரிஞ்சவங்க பிஸ்தான்னு சொல்லி சாந்தி தேவி மேம் சொல்லியிருப்பாங்க. இதில் இது தெரிஞ்சிருந்தாவே நீங்கள் பிஸ்தா தான் ஜோதிடத்தில் அப்படின்னாங்க. அது வேணால் உண்மை தான். நம்ம 10 வருஷத்துக்கு முன்னே நடக்குது, இப்போ அடுத்த வருஷம் என்ன நடக்கும், இன்னும் 5 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு நம்மளுக்கும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தவங்களுக்கும் சொல்லி நம்மளால் அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அது நம்மளுக்கும் நல்லது. அந்த ஆப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை. அந்த சாஃப்ட்வேர் எல்லாருக்குமே கண்டிப்பாக தேவை. அது இருந்தால் தான் நம்ம அடுத்த வருஷம் என்ன நடக்கும், இந்த வருஷம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்குமே இது தேவை. அந்த விஷயம் நல்லா இருந்துச்சு. இது இப்போ pothuvudaimoorrthy ஐயா வந்து இந்த ஜோதிடத்தின் ALP ஜோதிடத்தின் தலைவன்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இந்த ஆப் வந்து வாழ்க்கையே கையிலேயே கொடுத்துட்டாரு. அது உண்மையாகவே நல்ல விஷயம். இது யாராலையும் முடியாத ஒன்று. ஏன்னா இதை வச்சு நம்ம எதுலேயுமே நம்ம தோல்வி அடைய மாட்டோம். இந்த ஆப் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா எல்லாருமே சாஃப்ட்வேர் வாங்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எதுலேயும் லாஸ் ஆக மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் அதுக்கு தகுந்த எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். அது உண்மையாகவே சார் கொடுத்த பொக்கிஷம் ஆப் வந்து. இப்போ அருமையான டீச்சர்ஸ், கோச்சிங் மேம் கொடுத்ததற்கு ஐயாவிற்கு நன்றி. வாழ்க வளமுடன் சார். நன்றி.